ஹலோ மக்களே, ஹாப்பியான ஒரு அப்டேட்டுங்க. செம்ம ஹாப்பி. எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம், எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கண்டிப்பாக விகா ஃபேன்ஸு கண்டிப்பாக வந்து எதிர்பார்த்துருப்பாங்க. என்னன்னு தானே கேட்குறீங்க. அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி கெஸ் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை வர்ற எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். சரிங்களா? இப்போ வந்து என்னன்னு தானே கேட்குறீங்க. சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. நான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேன். என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் நான் பாட்டுக்கு அவ்வளோ சந்தோஷத்தில் பேசிகிட்டு இருக்கேன். நம்மளோட பசு என்ட்ரி இருக்குங்க. பசு வந்துட்டாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, நம்ம kamruddin வந்து என்ட்ரி கொடுக்குறாருங்க. குமரனாவே வராரு. அவர் ரீப்ளேஸ்மெண்ட்டாக கிடையாது. சரிங்களா? குமரனே வராரு, kamruddinே குமரனா வராரு. நம்ம பசு வராருங்க. பசு விஜய்க்கு சரியான ஆள் பசு தான். என்னை பொறுத்த வரைக்கும் பசு பசு தான் சரியான ஆள். வேற யாருமே வந்து அவர் சும்மா தூசி மாதிரி தட்டி விட்டு போயிடுவார். அதனால வந்து நம்ம பசு தான் பசுபதியை வர சொல்லுங்க, பசுபதியை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். தை பிறந்தா வழி பிறக்குன்ற மாதிரி பசு வந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க மகாநதியில் அவரை பார்த்து இல்லையா? அந்தளவுக்கு ஒரு ரொம்ப லாங் லென்த்தாக வந்து அவர் வந்து வரல. இப்போ வந்து வராரு அப்படிங்கிறது அப்கமிங்கில் வந்து அவர் இருக்கார் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக நமக்கு பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து kamruddin இருக்கார். குமரனோட கேரக்டர் பண்ணுறாரு இல்லையா kamruddin. அவர் வந்து பிக் பாஸ் போயிட்டு இப்போ வராங்க, சூப்பராக வராங்க. அதாவது குமரனாக வராங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ பிக் பாஸில் வந்தப்போ கூட அவர் அழகாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். ஃபேன்ஸ் அவ்வளோ சப்போர்ட் இருக்குது அவருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அது பயங்கர ஹாப்பி. ரீப்ளேஸ்மெண்ட்டுனா கூட நம்ம எப்படி இருக்கும், என்ன ஏது அப்படிங்கிறது ரொம்ப கொஞ்சம் யோசிச்சிருப்போம். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா குமரன் வர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பசு தாங்க. அவளை அவரை பற்றி நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். நம்ம எப்பயுமே டெய்லி டெய்லியும் அவரோட ப்ரெசன்ஸ் இருக்கோ இல்லையோ, நம்ம அவரை பற்றி நிறைய பேசுகிறோம் இல்லையா? விஜயும் நிவீனும் வந்து ரொம்ப இவங்க ரெண்டு பேரையும் மிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து பயங்கரமாக வந்து சந்தோஷப்படுவாங்க. யார்? நிவீனும் விஜயும் நம்ம பசுவையும் குமரனையும் பார்த்தோன்னே பயங்கர சந்தோஷப்படுவாங்க. அவங்க இது அவங்க தானே ஸ்டார்டிங்லேருந்து இல்லையா? அவங்க நாலு பேரும் தான் செம்மையாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்த நிரப்புறதுக்கு இவங்களால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறது மாதிரி இவங்களே நாங்களே வந்து நிரப்புறோம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காங்க. நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அப்டேட்டை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. கண்டிப்பாக வந்து நம்ம இதை செலிப்ரேட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது தான் இல்லையா? பசுவுக்கு சரியான ஆள் விஜய் தான், விஜய்க்கு சரியான ஆள் பசு தான். வேறு யாருமே வரவே முடியாது அப்படிங்கிறது இன்றைக்கி எபிசோட்லேயே நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு. எல்லாத்தையும் தூசி மாதிரி தூக்கி சாப்பிட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து கிடச்சிருக்குங்க. பயங்கர சந்தோஷமாக இருக்குது எனக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரிங்களா? பசு வரணும். பசுபதி இல்லைன்னா மகாநதியே இல்லைங்க. ஸ்டார்டிங்லேருந்து பசுபதி தான் இந்த இடத்துல வந்து அந்த பில்லராக வந்து டைரக்டர் எந்த எந்த அளவுக்கு இருக்காங்களோ, ரைட்டர் எந்த அளவுக்கு இருக்காங்களோ, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பசு இருக்காருங்க. வில்லன் கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணாலுமே, அப்பப்போ வந்துட்டு போனாலுமே அவரை சுற்றி தான் எல்லாமே நடக்கும். பார்த்தீங்க நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா பசு தான் எல்லாத்துக்குமே காரணமாக இருப்பார். அந்த இடத்துல வந்து பசுவை வந்து அடிச்சிக்கவே முடியாது. அவர் தான் அல்டிமேட் அடி தூளாக வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேங்க. இந்த ஹாப்பியோடு இந்த வீடியோலேருந்து நினைப்பேன்.